ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய் விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எதையும் மாற்றிக் கொடுக்க கடவுளுக்கு ஒரு நிமிடம் போதுமானது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிடு. தோல்வி ஏற்பட்டவுடன் நமக்கு ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, வீட்டில் விட்டம் சரியில்லை என்று காரணம் சொல்லாமல் திட்டம் சரியில்லை என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. குழந்தையே, வாழ்வில் வெற்றி நிச்சயம். நாம் யாருக்காக வாழ்கின்றோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் நமக்காக யார் வாழ்கின்றார்கள் என்று நமக்கு தெரிவதில்லை. நீங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கும் செயல் உன் எதிர்காலத்தை கட்டமைத்து கொண்டு இருக்கிறது என்பதை மறவாதே. உன்னிடம் எது இருக்கின்றதோ அதை வைத்து மகிழ்ச்சியுடன் இரு. ஏனெனில் பலர் எதுவுமே இல்லாமல் இங்கே வாழ்க்கையை கஷ்டத்துடன் கழிக்கிறார்கள். கடவுளுக்கு நன்றி சொல் குழந்தையே. கோபமான கேள்விகளுக்கு கூட கனிவான பதில் தருகின்றார் என்றால் அவர்கள் கோபப்பட தெரியாதவர்கள் இல்லை. அவர்களின் கோபத்தை விட உன் உறவை முக்கியமாக கருதுகின்றார்கள் என்று அர்த்தம். இப்படிப்பட்டவர்களை தொலைத்து விடாதே குழந்தையே. அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர் எண்ணமே. உண்மைதான் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. சில நிகழ்வுகளை மறக்கவும் பல தவறுகளை மன்னிக்கவும் கற்றுக்கொண்டால் போதும், நிம்மதி என்றும் நிலைத்திருக்கும். கலங்காமல் இரு. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு.
இன்பத்தை ரசி, துன்பத்தை சகித்துக்கொள். எங்கேயும் தேங்கி விடாதே. தேங்கினால் துயரம், ஏங்கினால் வருத்தம். நில்லாது ஓடுவதே பொருந்தும். நதி போல் வளைந்து நெளிந்து ஓடு, இலக்கை எட்டும் வரை. உலகில் அவநம்பிக்கையில் நம்பிக்கை வைப்பவர்கள் அதிகம். ஆனால் நம்பிக்கையில் நம்பிக்கை வைப்பவர்கள் மிக குறைவு. நம்பிக்கையே வாழ்க்கை தங்கமே. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னை பெரிய சிக்கல்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் எல்லாம் நான் வெளியே எடுத்துள்ளேன். நீ சந்திப்பது சிறிது பிரச்சனைதான். அதில் இருந்து எப்படி வெளிக்கொண்டு வருவது என்று எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. நீ கூடிய விரைவில் எல்லா பிரச்சனையில் இருந்து வெளியே வருவாய். நான் இருக்கும் பொழுது எதற்கு பயம்? பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? வார்த்தையால் மனதை உடைத்த பின் ஆறுதல் சொல்லி என்ன பயன்? வாழ்க்கையை புரிந்தவன் வாட மாட்டான், நீச்சல் தெரிந்தவன் மூழ்க மாட்டான். அன்பை கேட்டு வாங்காதே, அக்கறையை சொல்லி பெறாதே, காதலை பிச்சை எடுக்காதே. இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதே. திமிர்கொள், தனிமையில் செயல்படு, திறமையை செதுக்கு, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். யாரெல்லாம் விட்டாலும் பூமி சுற்றும் குழந்தையே. உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வருபவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. உனக்கு நீ மட்டுமே நிரந்தரமான உறவு. கலங்காதே, உன் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ தேடிவிடாதே. உன் தேடல்களில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். பார்ப்பதற்கு சிக்கலாகத்தான் இருக்கும், ஆனால் பயணிக்க ஆரம்பித்தால் எளிமையாக இருக்கும். அதுபோலத்தான் வாழ்க்கையும். சலிப்பளிக்காமல் பயணத்தை மேற்கொள். கஷ்டப்பட்டு அடைந்த எதுவும் நமக்கு துன்பம் தராது. இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் அடைய நினைத்தால் இன்பமும் தராது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிதான் குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் செல்லமே, என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பெயரில் உன்னை ஏன் நீயே வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதோடு என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதுமே. உன் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பேனே. எதற்காக பட்டினியாக இருக்கிறாய்? போய் சாப்பிடு குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும் குழந்தையே. என் அன்பு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேன். கவலை ஏன் உனக்கு? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கு ஜெயத்தை மட்டும் கொடுக்க போகின்றேன். சந்தோஷத்தை மட்டும் காண்பாய். மகிழ்ச்சியாக இரு. உன் குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என்னை நினைத்து என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டு இரு. உன் மன குழப்பங்கள் அனைத்தையும் உன் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகிறேன். செல்லமே, என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் கண்மணி. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் கலங்காமல் இரு. மனதில் நம்பிக்கையோடு இரு. உன் எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். சந்தேகமே வேண்டாம் குழந்தையே. நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு. விரைவில் அற்புதங்கள் நடக்கும். அதுவரை சற்று அமைதியாக இரு. அப்பா என்று என்னை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும் கண்மணி. உனக்கு பூரண நம்பிக்கையோடும் தினமும் என் நொதியை தண்ணீரில் கலந்து அருந்துங்கள். உன் உடல் சார்ந்த பிரச்சனையை விரைவில் குணமடையச் செய்வேன்.
கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்பிக்கையை சோதித்தாலும் உனையின்றி வேறில்லை. நீயே கதி என்று நீயே நினைத்த நொடி பொழுதில் கை கொடுக்க வருவேன் கண்மணி. நீ நன்றாக இருப்பாய், நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் பரிபூரண ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்தி இருக்கின்றேன். யாரிடமும் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்கின்றாயோ அங்கிருந்தே நிவர்த்திக்கான வழிகளை நேர்ச்சிருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடனே இருக்கின்றேன் கண்மணி. இனி மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும் உன் வாழ்வில். கஷ்டத்திலும் ஒருவன் சிரிக்கின்றான் என்றால் எல்லாம் கடந்து நிற்கின்றான் என்ற அர்த்தம் கண்மணி. பழி சொல்லத் தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்ல போவதில்லை. நம் வாழ்க்கை நம் கையில்தான். இதை புரிந்து கொள் கண்மணி. எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று என் மீது பாரத்தை போட்டு நிம்மதியாக இரு. எல்லோராலும் கவனிக்கப்படுபவனை விட யாராலும் கவனிக்கப்படாதவனே நிம்மதியாக வாழ்கின்றான். பல கேள்விகளுக்கு ஒரு பதிலும் அதுவும் தாமதமாக வந்தால் அங்கு நாம் நிராகரிக்கப்படுகின்றோம் என்று அர்த்தம். குழந்தையே, வளைந்து கொடு, தவறில்லை. ஆனால் உடைந்து விடாமல் பார் உன் தன்மானத்தை. உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகின்றது. நான் வாக்கு மீற மாட்டேன் குழந்தையே. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நான் உனக்கு உனக்கானதை அமைத்து தருவேன். என் தங்கமே, நீ விரும்பிய வேலையை நான் வாங்கித் தருவேன் என்று ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். மறுபடியும் நீ அதையே கேட்கிறாய். நான் ஒருபோதும் என் வார்த்தைக்கு மீற மாட்டேன் குழந்தையே. நான் சொன்னது சொன்னதுதான், நிச்சயமாக நடக்கும். பொறுத்திருந்து பார் நடக்க போகும் அதிசயத்தை. வாழ்க்கையில் உயர நினைப்பவன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான்.
யாரையும் ஏமாற்றவும் மாட்டான். வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பவை மர்மமாக புதிர் கொண்டு இருக்கின்றதா? உன் மனதில் இருப்பது ஒன்று, வெளியில் நீ நடப்பது வேறொன்று திகழ்கின்றது. உன் கையில் இருந்து ஏதோ ஒன்று நழுவுவது போன்று தோன்றுகிறது. உன்னை மீறி உன்னிடம் மாயை என்ற வலை உன்மேல் சிக்கியுள்ளது குழந்தையே. அதன் பிடியில் இருந்து மோதிக்கொண்டு இருக்கிறாய். அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள். உன் கையில் இருந்து உன் நிலைப்பாட்டை நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையில் பத்திரமாக உள்ளது. அதை மீண்டும் உன்னில் தருவேன். தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டையில் தன்னிலை மாறி தண்ணீரில் பொதும்பி இருக்குமோ, அதை போலவே தான் நீ மாயை என்னும் தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதும்பி நீ துயரப்படுகிறாய். உன் மனம் அதில் காயப்பட்டு இருக்கலாம். சுய நினைவை இழந்தது போன்று ஒரு நினைவு. யோசித்தால் ஒரு மாயை ஆட்கொண்டிருப்பது ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அது நம்மை சூழ்கின்றது என்பது தெரியும். அதனால் உன்னை மாயை சூழ்ந்துள்ளது என்பதை உணர்கின்றாய். அதனால் உன் புத்தி ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன் நிம்மதியை தொலைக்கின்றது. கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள் குழந்தையே. கோபம் நீ தரும் உனக்கு ஒரு தண்டனை. உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் வழி. மற்றவர்களை உன்னிடம் இருந்து தொலைவில் நீயே ஆக்குவதற்கு வித்துக்கொள். கோபம் ஒரு நாளும் நல்லது அல்ல. கோபத்தை குறைத்து அமைதியாக இரு. அமைதியை கடைபிடி. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.